ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தரித்திரம் விலக வந்து பௌர்ணமி நாளில் வந்து நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பௌர்ணமி திதி வழிபாடு என்று சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வர வேண்டியது வந்து அம்மன் வழிபாடு தான். அதிலும் வந்து குறிப்பாக கொஞ்சம் வந்து உக்ர தெய்வ வழிபாட்டை வந்து பௌர்ணமி நாளில் வந்து செய்வது சிறப்பு. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் வந்து அம்பாளின் பல்வெளியே தெரியும் அளவுக்கு உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வந்து வழிபாடு செய்ய வேண்டுமாம். அதாவது வராகி காளி, பிரத்யங்கிரா தேவி, அங்காளம்மன் இது போல இருக்கக்கூடிய தெய்வங்களை வந்து பௌர்ணமி நாளில் வந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த பலனை தரும். அதிலும் வந்து குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த வழிபாட்டை தவறாமல் செய்து வந் வந்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் வந்து சுபீட்சத்தை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கெட்ட சக்தியை வந்து நம்ம வீட்டில் அண்ட விடாது, நம்ம உடம்புல துருசக்தி தங்காது, வீட்டை வந்து தரித்திரம் பிடிக்காது, வீட்டில் குடும்பத்தில் வந்து சுபகாரிய தடை வராது. இத்தனை நன்மைகளையும் வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த பௌர்ணமி தினத்தில் செய்யக்கூடிய அம்பாள் வழிபாடு. அதாவது இன்றைய தினம் வந்து ஆவணி மாதத்தின் பௌர்ணமி திதி வருகிறது. அது இதோடு வந்து மட்டும் இல்லாமல் ப்ளூ மூன் என்று சொல்லப்படும் அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமி நாள் தான் இன்றைய தினம். இந்த நாளை வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கும் தரித்திரத்தை வந்து விரட்டி அழிக்க குளிக்கும் போது வந்து செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் காலையிலையோ அப்போவும் அந்த குளிக்கும் போது வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், சுடு தண்ணி நீரில் குளித்தாலும் சரி அல்லது பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, அந்த தண்ணீரில் வந்து ரெண்டு சிட்டிகை மஞ்சளும் வந்து பொடி ஒரு பொடி கைப்பிடி அளவு வந்து கல்லுப்பும் போட்டு உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலால் வந்து அந்த தண்ணீரில் ஓம் என்ற வார்த்தையை வந்து எழுதிய பிறகு வந்து அந்த தண்ணீரை கொண்டு குளித்தால் வந்து உங்கள் உடம்பை பிடித்த தரித்திரம் எல்லாமே நீங்கும். அதாவது இன்றைய தினம் பௌர்ணமி தினத்தன்று இந்த வழிபாடு அந்த அதாவது இந்த குளிக்கும்போது இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்கள், உங்களுக்கும் நன்மை நடக்கும் அப்படின்றதையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீக சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.